எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு ஸ்டாக்கோட வேல்யூவேஷன்ங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பத்தியும், நாம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னாலும் அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எந்த மாதிரி கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணுது அப்படிங்கிறத ட்ராக் பண்றது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதையும் தான் பார்க்க போறோம். ரீசெண்டா PGElectroplast அப்படிங்கிற ஸ்டாக்கை வந்து ரிசல்ட்ஸ் வந்திருந்தது. அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் அந்த ஸ்டாக் வந்து பயங்கரமா மார்க்கெட்ல கீழே விழுந்திருந்தது. ஏன் வந்து அந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் இருந்தது, அதுல இருந்து நாம என்ன கத்துக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த PGElectroplast அப்படிங்கிற கம்பெனி வந்து ஒரு எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. இவங்க வந்து OEM-ஆவும் இருக்காங்க, அதே மாதிரி டிசைன் பண்ற ODM-ஆவும் இருக்காங்க. இவங்க வந்து கன்சியூமர் டியூரபிள்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ரெண்டுமே வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்க. லோக்கல் பிராண்ட்ஸ்க்கும் பண்ணி தராங்க, அது மட்டும் இல்லாம குளோபல் பிராண்ட்ஸ்க்கும் வந்து இவங்க பண்ணி தராங்க. அதில் குறிப்பிட்டு சொல்ல போனா Godrej, Blue Star, Voltas, Croma, Whirlpool இந்த மாதிரி பெரிய பெரிய பிராண்ட்ஸ்க்கு வந்து இவங்க வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணி தராங்க. அவங்க என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் பண்றாங்க அப்படின்னா air conditioners, washing machines, LED TV, air cooler இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸுமே பண்ற ஒரு OEM stock தான் வந்து இந்த ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கோட ரிசல்ட்ஸ் வந்து ரீசெண்டா வந்திருந்தது. அவங்க இந்த குவார்டர் ஒன்ல 67 கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 21% வந்து கம்மியா இருக்கு. லாஸ்ட் இயர் இதே குவார்டர்ல 85 கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருந்தாங்க. ரெவன்யூ வந்து 14% இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர். இந்த வருஷம் இந்த குவார்டர்ல 1504 கோடி வந்து அவங்க ரெவன்யூ பண்ணியிருந்தாங்க. மார்க்கெட்ல இந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ரியாக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஹெவியா இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம், இந்த ரிசல்ட்ஸ் வரத்துக்கு முன்னாடியே இந்த ஸ்டாக் வந்து 80 PE கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. இது வந்து ரொம்ப ஓவர் வேல்யூட். ரீட்டைலர்ஸ் எல்லாருமே வந்து இந்த கம்பெனியோட வேல்யூவேஷன்ஸ் பார்க்காம இது வந்து மொமெண்டமா மேல போயிட்டு இருக்கு அப்படிங்கறத பார்த்து மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனா இந்த ரிசல்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஸ்டாக்கை வந்து பயங்கரமா அடிச்சு 35% கிட்ட வந்து இந்த ஒரு வாரத்துல வந்து கீழே விழுந்துருச்சு. ரிசல்ட் வந்த அன்னைக்கு 20% வந்து லோயர் சர்க்கியூட்ல இந்த ஸ்டாக் வந்து மாட்டிக்கிச்சு. அன்னைக்கு விற்கணும்னு நினைச்சிருந்தா கூட இந்த ஸ்டாக் வச்சிருந்தவங்களால விற்க முடிஞ்சிருக்காது. இது ஏன் வந்து நடந்திருக்கு அப்படின்னா, முக்கியமா அவங்க அவங்களோட ஃபினான்சியல் இயர் 26 கைடன்ஸை வந்து கட் பண்ணியிருந்தாங்க. அது என்ன டீடைல்ஸ் அப்படிங்கிறத பத்தி அந்த டேட்டாவை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். என்ன நடந்துச்சு, எதனால இந்த மாதிரி ஒரு ஓவர் ரியாக்ஷன் மார்க்கெட்ல நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, இவங்களோட முன்னாடியே பார்த்த மாதிரி நெட் ப்ராஃபிட் வந்து 20% வந்து குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க கைடன்ஸா வந்து ப்ரீவியஸா இதுக்கு முன்னாடி இருந்த குவார்டர் ரிசல்ட்ல வந்து 30.3% வந்து ரெவன்யூ குரோத் இந்த பினான்சியல் இயர் ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் மூலமா ப்ராஃபிட் குரோத் வந்து 39.2% இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ரெவன்யூ கைடன்ஸ் குரோத் வந்து இப்ப வந்து 17ல இருந்து 19% தான் இருக்கும் அப்படின்னும், அதன் மூலமா போன வருஷத்துல இருந்து இந்த வருஷத்துக்கான அந்த ப்ராஃபிட் குரோத் அப்படிங்கிறது 3ல இருந்து 7% தான் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கைடன்ஸ்னால தான் இந்த ஷேர் வந்து மார்க்கெட்ல பயங்கரமா அடி வாங்கியிருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க சொல்லியிருந்த ப்ராஃபிட் குரோத்துங்கிறத விட இப்ப அவங்க 85% வந்து அவங்களோட ப்ராஃபிட் குரோத் கைடன்ஸை வந்து கட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ஜூன் அண்ட் ஜூலை இந்த 2 மாசத்துலயும் ஆர்டர் கேன்சலேஷன் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. நம்ம வோல்டாஸ் ஸ்டாக்கை போய் பார்த்தாலுமே தெரியும், அந்த ஸ்டாக்குமே லாஸ்ட் 1 மந்தா கீழே விழுந்துட்டே தான் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அன்சீசனல் ரெயின்ஸ்னால இந்த தடவை கோடை காலம் அவ்வளோ வெயிலா இல்லை, அப்ப ஏசி சேல்ஸ் வந்து பயங்கரமா இல்லை. ஸோ அதனால அதோட எஃபெக்ட் வந்து இந்த PGElectroplast ஸ்டாக்ல வந்து நல்லாவே இருக்கு. அதனால அவங்களோட இன்வென்ட்ரி வந்து பைலப் ஆயிட்டே இருக்கு. அவங்க கிட்ட இப்போ 1350 கோடி ஒர்த் ஆஃப் இன்வென்ட்ரி வந்து இருக்கு. இதுல 98% வந்து ரா மெட்டீரியல் தான் அப்படின்னாலுமே அடுத்தடுத்த 2 குவார்டர்லயுமே ஏசிக்கான டிமாண்ட் வந்து எப்படி இருக்கும், இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்க்கான டிமாண்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எக்ஸாக்டா தெரியாதனால அவங்களோட ப்ராஃபிட் அண்ட் ரெவன்யூ குரோத் ரெண்டையுமே வந்து அவங்க கட் பண்ணியிருந்தாங்க கைடன்ஸா. இந்த ஸ்டாக் இவ்வளோ 35% விழுந்ததுக்கு அப்புறமும் இப்பயும் 58 PEல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இப்பயும் இந்த ஸ்டாக் வந்து ஓவர் வேல்யூ தான். இது விழுந்ததுனால நம்ம போய் இந்த ஸ்டாக் வாங்குறோம்னு கிடையாது. அடுத்து இந்த ஸ்டாக் கீழே விழுந்தது ஓவர் வேல்யூனால ரியாக்ட் ஆச்சு அப்படின்னாலுமே இதுல இன்னொரு முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் இந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ல நடந்திருக்கிற ஒரு பெரிய டிஃபரன்ஸ் தான். இந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் டேபிளை பார்த்தா உங்களுக்கு தெரியும், 2022ல ப்ரமோட்டர்ஸ் வந்து 65% ஸ்டேக் வச்சிருந்தாங்க. பட் ஆனால் அதுக்கப்புறம் குவார்டர் ஆன் குவார்டர் அவங்களோட ஸ்டேக்கை அவங்க குறைச்சிக்கிட்டே வந்து 43.72% தான் வந்து இப்போ அவங்க கிட்ட ஸ்டேக் இருக்கு. அதாவது இது வந்து இந்த கம்பெனி ப்ரமோட்டர்ஸ் மட்டும் பண்றாங்க அப்படின்னு கிடையாது. மார்க்கெட்ல எப்பெல்லாம் ஒரு ஷேர் பயங்கரமான வேல்யூவேஷன்ல மேல போகுது, 70 PE 80 PEல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப ப்ரமோட்டர்ஸ் அந்த ஷேர்ஸை வித்து பணமா வந்து மாத்திக்கிறாங்க. அதே மாதிரி பப்ளிக்கோட ஷேர் ஹோல்டிங் பாருங்க, 30%ல இருந்தது. அதுக்கப்புறம் அது அப்படியே டிராவல் ஆகி டிராவல் ஆகி 25% இப்போ வந்து இருக்கு. பட் ஆனால் நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 12,280ல இருந்தது இப்போ 2,18,384 இருக்கு. ஸோ அவ்வளோ பேர் வந்து இந்த ஷேர் வச்சிருக்காங்க. இதுல முக்கியமா இன்னொன்னு பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட் 2022ல வெறுமனே 1.56% தான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து வச்சிருந்தாங்க. இப்போ ஜூன் 2025 படி 18% வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட ஹோல்டிங் வந்து அதிகமா இருக்கு. ஸோ ப்ரமோட்டர்ஸ் வித்துருக்காங்க, அதுல வந்து டிஐஸ் வந்து நிறைய வந்து பை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ நம்ம ஒரு கம்பெனி இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா ப்ரமோட்டர்ஸ் எப்படி அந்த ஷேரை வந்து விற்கிறாங்களா, அவங்க ஏதாவது பைபேக் பண்றாங்களா, டிஐஎஸ் வந்து வாங்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறப்ப நாம இன்வெஸ்ட் பண்ற மியூச்சுவல்ஃபண்ட் இந்த மாதிரி ஹை வேல்யூ ஸ்டாக்கை வச்சிருக்கா இல்லையா, இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பேசிக்கா அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ஷேர்ல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம். இந்த வீடியோவோட ஒட்டுமொத்த ஐடியாவுமே இது ரெண்டு தான். ஒன்னு, ஒரு ஸ்டாக் ரொம்ப ஓவர் வேல்யூவேஷன்ல இருக்கும்போது அதுல வெறுமனே அவங்க கொடுக்குற க்ரோத் கைடன்ஸை வச்சு மட்டுமே இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது நமக்கு ரிஸ்க்ல போய் தான் முடியும். இன்னொன்னு, ப்ரமோட்டர்ஸ் என்ன பண்றாங்க, அவங்க ஸ்டேக்கை குறைச்சிட்டே இருக்காங்களா அப்படிங்கிறத அப்பப்ப செக் பண்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நீங்க ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அந்த மியூச்சுவல்ஃபண்ட் எந்த மாதிரி ஸ்டாக்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுது, அவங்க வேல்யூவேஷன்ஸ்லாம் பார்த்து தான் இன்வெஸ்ட் பண்றாங்களா இல்லையாங்கிறத அப்பப்ப அந்த மியூச்சுவல் ஃபண்டோட ஹோல்டிங்கை வச்சு செக் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதையும் இதுல இருந்து நாம கத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் இந்த கம்பெனியோட இந்த ரீசன்ட் பர்ஃபார்மன்ஸை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் நியூஸோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.